நல்லா கவனிச்சுக்கணும் நீங்க. இது இதுல இதுல பாருங்க, இப்ப எப்படி எப்படிப்பட்ட நிலையில் நின்றுட்டு இருக்கு பாருங்க. என் தம்பி கூட சொன்னான், ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் அவர் என்ன சொல்றாரு, இந்த பூமி எந்த உயிரினமும் வாழ்வதற்கு ஏதுவான பூமியாக இல்லாத மாறிட்டது. மாற்றியவன் மனிதன். இனி மனிதர்கள் வேறு கிரகங்களை நோக்கி நகர்வதை தவிர வேறு வழி இல்லை. ஏன்னா இங்க வாழ முடியாது. யானை செத்துருச்சு, மாடு செத்துருச்சு, மான் செத்துருச்சு, மைனா செத்துருச்சு, கொக்கு செத்துருச்சு, சிட்டு செத்துருச்சு. நல்லா கவனிச்சுட்டு வாங்க, எல்லாம் செத்துருச்சு. பூச்சிகள் செத்துருச்சு, வண்டுகள் செத்துருச்சு, தென்னை மரம் செத்துருச்சு, பனை மரம் செத்துருச்சு, பாக்கு மரம் செத்துருச்சு. எல்லாம் செத்து விட்டது என்றால் இந்த பூமி செத்து கொண்டிருக்கிறது. இதை நல்லா விளங்கிக்கணும். இந்த இதெல்லாம் பட்டு போனதுக்கு யார் காரணம்? இவ்வளவு மலைகள் சூழ்ந்த ஒரு அழகிய ஒரு ஊர் பெத்தநாயக்கன்பாளையம். இது ஏன் இப்படி செத்து போச்சு? ஏன் செத்து போச்சு? என் தம்பி சொன்ன அந்த விஸ்வாமித்திர வசிஷ்டர் வசிஷ்டர் நதி, அந்த வசிஷ்டர் நதி இன்னைக்கு எங்க இருக்குது? எல்லாம் மண்ணள்ளி தின்னாச்சு. மண்ணு என்பது மண் அல்ல, அது வளம். மண்ணை அள்ளிட்டா ஆறு செத்து போகும். இதை சொன்னா சிரிக்கிறான், என்னங்க மண் அள்ளிட்டா ஆறு செத்து போகும், ஆறு செத்து போகும். ஆற்று கரையோரமாக நிற்கிற பனையும் தென்னையும் கழுத்தும் முறிந்து செத்து போனால் ஆறு செத்து போனது என்று அர்த்தம். அப்படிதான் அர்த்தம். ஆற்று கரையிலேயே பனையும் தென்னையும் செத்துருச்சுன்னா அப்புறம் எங்க இருக்கு? ஆறுல நீர் இல்ல, ஆறுல உயிர் இல்ல, அதனால நீர் இல்ல, செத்துருச்சு. ஓடி வருகிற உடல் இந்த இடத்துல ரத்தம் அப்படியே உறைஞ்சிக்கிறது, ஓடலைன்னா கை செயல் இழந்துரும். அப்படித்தான் ஆறு தண்ணி ஓடலைன்னா ஆறு செயல் இழந்து செத்துருது. ஆறு செத்தவனா உயிரினங்கள் செத்துருது. இதானே இயற்கை. இதுக்கு காரணம் மண்ணள்ளி தின்னவன். இப்ப இதுக்கு என்ன வழி? ஒரே வழிதான் இருக்கு. இருக்கிற கோபத்துக்கெல்லாம் விரைவில் ஆட்சியை கைப்பற்றி எவன் மண்ணள்ளி தின்னானோ அந்த குழிக்கிலே அவனை போட்டு அதே பொக்கல் போட்டு மூடுறத தவிர வழி கிடையாது. தனியா தனியா ஏரி வெட்டுறா, தனியா குளம் வெட்டுறான்னா எல்லாத்தையும் ஆறுக்குள்ள வெட்டிட்டான். ஆறுக்குள்ள போனா பெரிய குளம், பெரிய ஏரி, என்னது அம்பிட்டு மண்ணள்ளிட்டு போனது. படிச்சு படிச்சு சொல்றோம். இங்க பாருங்க, ஒரு நாள் ஒன்றுக்கு இருபதனாயிரம் லாரிகள், இருபதனாயிரம் பார உந்துகள் நம் மணலை அள்ளி கொண்டு போகுது. நாற்பது லட்சம் கனாடிகள் நமது ஆற்று மணல் நாள் ஒன்றுக்கு அள்ளப்படுது. நாற்பது லட்சம் கனாடிகள். இவ்வளவு மணலும் தமிழ்நாட்டு மக்களின் தேவையா? பிற மாநில தேவை, பல நாடுகளின் தேவை. பிற மாநிலங்களில் பதினாறாயிரம், இருபதனாயிரம், இருபத்தி ஆயிரம், நாற்பதனாயிரம் வரைக்கும் ஒரு பார உந்து, ஒரு லாரியினுடைய மணல் விற்கப்படுது. பிற நாடுகளில் லட்ச ரூபாய். நாற்பது லட்சம் கனஅடி. அரை அங்குலம் ஆற்று மணல் வளர்வதற்கு நூறு ஆண்டுகள். நுட்பமா விளங்கணும். நான் எங்க ஆத்தாள பண்ணுக்கு பேசல, என் தம்பி தங்கைக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். நீ நல்லா கவனிச்சுக்கணும். நீ நீ இந்த நம்ம அம்மாவா அப்பாவும் செஞ்ச தவறை வரலாற்றில் என் தம்பி தங்கைகள் ஒருபோதும் செஞ்சிடக்கூடாது. செஞ்சா இந்த மாதிரி கத்துறதுக்கு எந்த அண்ணனும் இருக்க மாட்டான், நாங்களும் செத்துருவோம். அப்புறம் நீ பிச்சை எடுத்து சாகுறதுக்கு வேற வழி இருக்காது. காப்பாத்த எவனும் வரமாட்டானா? வரமாட்டான், வரமாட்டான், வரமாட்டான். நல்லா கவனிச்சுக்கணும். இப்ப இதுல.